என்னைய பார்த்தா அப்பா ஆதிபராசக்தி அருள் தரும்.
ஆதிபராசக்தி அருள் தரும் மீனாட்சி.
ஹலோ. அதிபராசக்தி அருள் தரும் மீனாட்சி, அதிபராசக்தி அருள் தரும் மீனாட்சி, காஞ்சியில் காமாட்சி, காஞ்சியில் காமாட்சி கனவோ திருக்காட்சி, காஞ்சியில் காமாட்சி காணவோ திருக்காட்சி, ஓம்கார நாதமீது
ஓங்கார நாதமீது
ஆங்கர நடை மாற்றி அன்பென்னும் சுவையூட்டி, ஆங்கர நடை மாற்றி அன்பென்னும் சுவையூட்டி, பங்கார வளமூற்றி பைந்தமிழ் இசை மாற்றி, பங்கார வளமூற்றி பைந்தமிழ் இசை மாற்றி, ஓம்கார நாதமீது
ஓங்கார நாதமீது
இயல் இசை நாடகம் கலை கொடுத்தாய் அம்மா, இயல் இசை நாடகம் கலை கொடுத்தாய் அம்மா, இசை பாடி மகிழ்ந்திட எமக்களித்தாய்.
இயலிசை நாடகம் கலை கொடுத்தாயம்மா, இசை பாடி மகிழ்ந்திட என்னை படைத்தாயம்மா.
இயல் இசை நாடகம் கலை கொடுத்தாய் அம்மா, இசை பாடி மகிழ்ந்திட எமக்களித்தாய். அனுதினம் உனை பாட
அனுதினம் உனை பாட
அனுதினம் உனை பாட தாயம்மா அனுதினம் உனை பாட அரவணை தாயம்மா அன்பு மகள் என்னை
அன்பு மகள் என்னை
அன்பு மகள் என்னை ஆதரிப்பாயம்மா அன்பு மகள் என்னை ஆதரிப்பாயம்மா ஓம்கார நாதமீது
ஓங்கார நாதமீது
திக்கட்டும் உனது புகழ் பரவட்டும் திக்கட்டும் உனது புகழ் பரவட்டும் எனது நிலை உயரட்டும் பரமருள ஓம்கார நாதமீது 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 திக்கட்டும் உனது புகழ் பரவட்டும் திக்கட்டும் உனது புகழ் பரவட்டும் எனது நிலை உயரட்டும் வரமருள ஓம்கார நாதமீது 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 ஓம்கார நாதமீது.
ஓங்கார நாதமீது.
அருமை அருமை அருமையான பக்கம் மேலம் பெட்டிக்காரனே, நல்லா இருக்கீங்களா?
ஆமா
நல்லாவே இருக்கீங்க. தனாலனே நல்லா. அதாவது ரொம்ப நாள் ஆச்சு இல்லையா நம்மளாம் பார்த்து, இன்றைக்கி தான் சேராமல் சேர்ந்துருக்கோம், கூடாமல் கூடியிருக்கோம் இல்லையா? அது மட்டும் இல்லாமல் பேரன்பு கொண்ட பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் மதிப்புக்குரிய நாடகக்கலை ரசிகர்களுக்கும் பள்ளி மாணவ செல்வங்களுக்கும் வருங்கால வாலிபர்களுக்கும் இவ்விழாவினை சிறப்பித்து தரும் அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் எனது சார்பாகவும் எனது நாடக கலை குடும்பத்தின் சார்பாகவும் தெலுங்காயின் முடி சாய்ந்த வணக்கம் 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 பல. அப்படிலாம் இருந்தாலும் பெட்டிக்காரனே, கால தாமதம் காரியத்திற்கேடு இல்லையா?
ஆமா
அதாவது எவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்கட்டும், மனசுக்குள்ளே ஆயிரம் கஷ்டங்கள் இருக்கும் இல்லையா? அது அது கஷ்டம் அதுக்குள்ளே இருக்கணும். அதாவது மனசுக்குள்ளே ஆயிரம் கஷ்டங்கள் இருக்கும். அதாவது வரும் பொழுது எவ்வளோ வலிகள் வேதனையெல்லாம் தாண்டி வந்திருப்போம் இல்லையா?
ஆமா, வண்டியில கூட பெட்ரோல் ஆமாச்சு.
அதெல்லாம் தாண்டி வந்திருந்தாலும் இந்த இடத்துக்கு வந்த உடனே மனசு ரொம்ப எப்படி இருக்கணும்? மனசு ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடணும்.
ஆமா, நல்லா குளு குளு.
காரணம் என்ன?
நல்லா குளிரோட இருக்கு.
முக்கியமான மூன்று காரணம்.
ஆ, என்ன?
முதல் காரணம் என்னன்னு கேட்பீங்க. முதல் காரணம் மக்களுடைய ஆதரவு. உண்மையாலுமே என்னன்னு கேட்டிங்கன்னா, இவ்வளோ ஒரு பணிலையும் உண்மையாலுமே எல்லாருக்கும் உடம்பு சரியில்லாமல், அதாவது இந்த இப்போ வந்து சூழ்நிலை அது அது அப்படியாப்பட்ட சூழ்நிலை,
ஆமா, அதிகமாகவே இருக்கு. ஆ, ஆத்தா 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 எங்கே போறிய?
குளிருக்கு வீட்டுக்கு போகிறாங்க இல்லையா?
என்ன ஆத்தா?
அதாவது இவ்வளோ ஒரு பணிலையும் நமக்காக பத்து பேராக இருந்தாலும் மனசுக்கு நிறைவாக உட்காந்து பார்க்குறாங்கல்ல.
ஆமா
முதல் காரணம் மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருக்குது. இரண்டாவது காரணம் என்னன்னு கேட்பீங்க. அருமையான ஆடியோஸ், அதாவது வேலவனா வேலவன் ஆடியோஸ், அதாவது ஒலிபெருக்கி நல்லா இருந்தால் மட்டும்தான் இந்த இடத்துல நாங்கள் பேரும் புகழும் வாங்க முடியும் இல்லையா?
ஆமா.
மூன்றாவது காரணம் என்னன்னு கேட்பீங்க.
என்ன?
மூணுமே நீங்கள் தான்ப்பா. அதாவது பக்க மேளங்கள் பக்காவாக இருக்கணும் இல்லையா? பக்காவாக இருந்தால் எப்படி இருக்கணும்?
எப்படி இருக்கணும்?
பக்காவாக இருக்கணும்.
ஆமா,
அதாவது இன்னைக்கு தான் சேராமல் சேர்ந்துருக்கோம், கூடாமல் கூடியிருக்கோம். அதாவது கற்றது கையளவு கல்லாதது உலகளவு என்று சொல்லிவிட்டு நம்ம கட்டுறதெல்லாம் எவ்வளோ பெட்டிக்காரனே பெட்டிக்காரனே நம்ம கட்டுறதெல்லாம் எவ்வளோ சிறிய கடுகளவு மட்டும்தான்.
சேராம சே ஆமா ஆமா
அதாவது என்னைக்குமே நான் தான் பெரியாள் நீ தான் பெரியாளுன்னு சொல்லக்கூடாது இல்லையா? நம்ம கட்டுறதெல்லாம் எவ்வளோ சிறிய கடுகளவு மட்டும்தான்.
ஆமா.
கற்றதை சொல்லிவிட்டு கல்லாததை மேலும் மேலும் கற்றுக்கொண்டு விட்டு, தெரிஞ்சதை மட்டும் சொல்லிவிட்டு தெரியாத நம்ம கற்றுக்கொண்டே போய்கிட்டே இருக்கணும் இல்லையா? ஏன்னா போக போக வளர்ந்துக்கிட்டே இருக்கும்.
ஆமா.
அதாவது காலதாமதம் காரியத்திற்கேடுன்னு சொல்லிவிட்டு கந்தா கடம்பா கதிர்வேலா என்று சொல்லக்கூடிய இந்த ஆறுபடை எப்பன் முருகனை வணங்கிவிட்டு அது சீக்கிரமாக கதைக்கு போயிடுவோமா?
ஆ, போயிருங்க.
போகணும்ல, போயிடுவோமா? செந்தூர் முருகன் கோவிலிலே ஒரு செய்தியை நான் கேட்டேன். சேவல் கூவும் காலை நேரம் பாடலை நான் கேட்டேன், பாடலை நான் கேட்டேன். செந்தூர் முருகன் கோவிலிலே ஒரு செய்தியை நான் கேட்டேன் கேட்டேன். சேவல் கூவும் காலை நேரம் பாடலை நான் கேட்டேன், பாடலை நான் கேட்டேன். என்னிரு கண்கள் தூங்கிய போது பெண் பார்க்க வந்தான் அம்மா. என்னிரு கண்கள் தூங்கிய போது பெண் பார்க்க வந்தான் அம்மா. பன்னிரு கையால் வாரி இணைத்து பண்பாட சொன்னானம்மா, பண்பாட சொன்னானம்மா.
செந்தூர் முருகன் கோவிலிலே ஒரு செய்தியை நான்
கேட்டேன் சேவல் கூவும் காலை நேரம் பாடலை நான் கேட்டேன், பாடலை நான் கேட்டேன். கொஞ்சம் குமரனின் அழகிய மடியில் தலை சாய வரலாமா? கொஞ்சம் குமரனின் அழகிய மடியில் தலை சாய வரலாமா? குங்குமம் சிவந்த கோவை இதழில் ஒன்றேனும் தரலாமா? ஒன்றேனும் தரலாமா? செந்தூர் முருகன்
கோவிலிலே ஒரு செய்தியை நான் கேட்டேன்.
கேட்டேன் சேவல் கூவும் காலை நேரம் பாடலை நான் கேட்டேன், பாடலை நான் கேட்டேன், பாடலை நான் கேட்டேன், பாடலை நான் கேட்டேன். அப்படிலாம் முருகனை வணங்கினாலும் நான் யாரு, எதற்காக இந்த இடத்துக்கு வந்திருக்கேன், என்னுடைய பெயர் என்ன, ஊர் என்ன, என்னுடைய தந்தையார் பெயர் என்ன, தாயார் பெயர் என்ன எடுத்து சொல்லணும் இல்லையா?
ஆமா, ஆமா.
அதாவது காரணம் இல்லாம எங்கேயாவது போவோமா?